மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். இன்று தமிழக அரசியலில் ஒரு பெரு பரபரப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உட்கட்சி பூசல் பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. அதில் குறிப்பாக அந்த கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய தோழி சசிகலா அம்மையார் அவர்கள் மீண்டும் அரசியலுக்கு வருவதாக சொல்லி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி பெருமுயற்சி செய்து நேற்றைய தினம் அவர்கள் சமூகம் சார்ந்த ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி எனக்கான கூட்டம் தற்பொழுது திரும்பவும் வந்திருக்கிறார்கள், நான் திரும்பவும் அரசியல் வருகிறேன், நான் ஒவ்வொருவரையும் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று ஒரு தனக்கான ஒரு அரசியல் நுழைவை அவர்கள் வெளிப்படுத்தி இருப்பதை நாம் கண் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் நமக்கு என்ன செய்தி கிடைக்கப் போகிறது என்று பார்த்தோமானால், ஒரு ஊடகவியலாளனாக அல்லது இந்த கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்ட திராவிட கட்சிகள் இன்று ஒருவரை ஒருவர் குற்றம் சாற்றிக்கொண்டு சிதை உண்டு போவதை கண்ணுற இயலாத ஒரு பொதுநலவாதியாக நாம் இதனை ஆய்வு செய்ய வேண்டிய கடமை, கடப்பாடு நமக்கு இருக்கிறது. ஒரு பாட்டாளி ஊடகனாக திராவிட இயக்கத்தினுடைய சிதைவை கண்டு நாம் ஏன் ஏன் கொதித்து எழ வேண்டும் என்று கேட்டால், காரணம் நம்முடைய கடந்த கால வளர்ச்சியிலும் நம்முடைய கடந்த கால அரசியலிலும் பெரும் பங்காற்றியவர்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். அதிலும் குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்களிப்பு அளப்பரியது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டு அந்த தோற்றுவிக்கப்பட்டதனுடைய ஒரு ஒரே புள்ளி திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக என்பதுதான். அவர்களுடைய ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான். அவர்களை அழுத்தொழித்து வெற்றி பெற வேண்டும், இந்த தமிழக மக்களுக்கு ஒரு விடிவை ஏற்படுத்த வேண்டும், கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி முடிவுக்கு எடுத்து வர வேண்டும் என்ற ஒற்றை இலக்கோடு தான் அன்றைய காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் அவர்களால் துவக்கப்பட்ட இயக்கம் திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவ்வாறு தோற்றுவிக்கப்பட்ட பின்பு அவருடைய இறப்புக்கு பின்பு அவருடைய துணைவியார் தலைமையேற்று பின்பு அவரே வந்து விட்டு விலகி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகள் முழுமையாக ஆட்சி செய்த வரலாறை நாம் பார்க்கின்றோம்.
அவ்வாறு ஆட்சி செய்த தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சி இன்று யார் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது, யாருடைய தலைமை சிறப்பான தலைமை என்றெல்லாம் ஒரு பெரிய ஆய்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இன்று அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள். இதில் நம்முடைய பங்களிப்பு என்ன என்று கேட்டால், போகிற போக்கில் இது போன்ற ஒரு சிதைவுகளை ஒரு பொதுநலவாதியாக நாம் கண்டும் காணாமல் இருப்பது என்பது எதிர்கால சந்ததியினருக்கு ஏற்புடையதாக இருக்காது என்பது மட்டுமல்ல, ஒரு ஊடகவியலாளனாக இதனை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்ற வகையிலேயே இதனுடைய ஏற்ற இறக்கங்களை நாம் ஆய்வு செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். காரணம், பெருமதிப்பிற்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பின்பு அந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றிய பெருமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்கட்சி பூசலில் நாம் என்ன சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், திருமிகு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு கட்சியை சிதைவுறாமல் கிட்டத்தட்ட அந்த அம்மையார் என்ன என்ன அளவில் அந்த கட்சியை வழிநடத்துவாரோ அதற்கு ஈடாக என்று சொல்லவில்லை என்றாலும் கூட அந்த அந்த இடத்தை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முயற்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்தார் என்பதை நாம் இங்கே கண்டிப்பாக பாராட்டியே ஆக வேண்டும். காரணம், அந்த குறிப்பிட்ட காலத்தில் ஏகப்பட்ட விமர்சனங்களை அந்த அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து, பொதுச்செயலாளராக இருந்து நீ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து சென்றார் என்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். அப்படி பணியாற்றிய பின்பு அடுத்த தேர்தலில் அவருக்கான ஒரு சிறிய சரிவு ஏற்பட்டதையும் நாம் கண்கூடாக காண்கின்றோம். அதற்கும் அப்போது இருந்த இரட்டை தலைமை என்ற பிரச்சனை தான். இரட்டை தலைமைக்கு ஒரு முடிவு கட்ட ஒரு பெரும் முயற்சி செய்து அதனையும் ஒற்றை தலைமையாக மாற்றி தனக்கான ஒரு இடத்தை அசைக்க முடியாத அளவில் ஏற்படுத்தி கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர்களுடைய தலைமையின் கீழ் ஒரு பெரிய போராட்டத்தோடு அந்த கட்சியை அவர் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார் என்பது அந்த கட்சியினுடைய சாதாரண அடிமட்ட தொண்டர்களுக்கு கூட தெரிந்திருக்கும். அதனை அதற்கு மாற்று கருத்து என்று எதுவும் சொல்ல இயலாது. காரணம், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய சீர்கேடுகளை தொடர்ந்து விமர்சிப்பது அல்லது ஒரு ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்து ஆட்சி செய்யக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதனை ஒற்றையாளாக எதிர்த்து நிற்பவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெரிய கேடயத்தை முன்னிறுத்தி அந்த கேடயத்தின் பின்னின்று தன்னுடைய தலைமையின் கீழ் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அந்த கட்சியை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் போது ஒரு சிறிய சர்க்கைகள் அங்கு இங்குமாக எப்போதாவது நடைபெறுவது என்பது இயற்கையே. இதை விட மிக மோசமான சர்க்கிள்களை எல்லாம் திமுக அவர்களுடைய கடந்த கால ஆட்சியில், கடந்த கால வரலாறுகளில் அவர்கள் சந்திருக்கிறார் சந்தித்திருக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் எவ்வளவு எளிமையாக கையாண்டார், அல்லது எளிமை என்பதை விட எவ்வளவு சாதுரியமாக கையாண்டார் என்பதையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அதனுடைய அடுத்த கட்ட ஒரு வடிவம் தான் இன்றைக்கு தற்போதைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களுடைய தந்தையாருடைய வழியொட்டி அதே ஒரு பாணியில் அவரும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படி ஒரு பெரிய பலத்தோடு இருக்கின்ற முதலமைச்சருடைய ஆட்சியை எதிர்த்து ஒரு அரசியல் செய்வது என்பது ஒரு சாமானியனாக, ஒரு சாமானிய தலைவனாக செய்துவிட முடியாது. ஆனால் அந்த அந்த ஒரு முயற்சியில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை நாம் இங்கே உள்ளபடியே பாராட்டியே தீர வேண்டும். அதனுடைய அடுத்த செயல்பாடு தான் தற்போதைய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடாக தேர்தல் நிற்பது இல்லை, தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்ற ஒரு செய்தியை அந்த தலைமையின் முடிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இது கடந்த கால அவர்களுடைய அரசியல் தலைமை எடுத்த முடிவுகளின் தொன்று தொற்று வருகின்ற ஒரு செய்தி தான். அந்த கட்சியினுடைய தலைவரே தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஏற்கனவே இது போன்ற செயல்களை அவர் செய்து பின்னாளில் அவர் அவர் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறார். ஆனால் அதே மாதிரியான ஒரு செயலை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எடுத்திருப்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். அப்படியானால் ஜெயலலிதா மாதிரி பழனிசாமி மாறிட்டாரா என்ற கேள்வியெல்லாம் தற்பொழுது கேட்டு தேவையில்லாத ஒரு விமர்சனத்தை வைப்பதை விட ஒரு தலைமைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதன் சரியான நேரத்தில் சரியான ஒரு தருணத்தில் எடுப்பது தான் அந்த தலைமைக்கான அழகு என்பதை ஒரு அரசியல் தலைமையாக நாம் பார்க்க வேண்டும். ஒரு தலைமைக்கு அதுதான் பெருமையும் கூட. ஒரு ஒரு எதிரியை எதிர்க்க வேண்டுமானால் எதிரியினுடைய எதிரியோடு கூட்டு சேர்வது என்பது அது ஒரு ராஜதந்திரமான ஒரு செயல் என்பதை போர் போர்க்காலங்களிலும் பெரிய சூழ்நிலைகளிலும் இந்த தலைமையானது எடுக்கக்கூடிய வரலாறுகளை வரலாறு தெரிந்தவர்கள் நாம் அறிந்து கொள்வோம், அறிந்திருப்பார்கள். அது போன்ற ஒரு முயற்சி தான். கிட்டத்தட்ட பல்வேறு கட்சிகளை சேர்த்து கொண்டு தன்னுடைய தலைமையின் கீழ் ஆட்சி செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்ற திமுக அரசை எதிர்க்க பழனிசாமி அவர்கள் மற்ற கட்சிகளோடு கூட்டணி சேர வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறார். ஆனால் அவர் அவருடைய வியூகத்தில் ஒரு சிறு சறுக்கலாக பாட்டாளி மக்கள் கட்சியை இணைப்பதில் அவருக்கு ஏற்பட்ட என்ன காரணம் என்று சொல்வதை விட அவர் ஏற்பட்ட ஒரு சிறு தடங்களாக அந்த கூட்டணி சரியாக அமையவில்லை. ஆனால் அவர் தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேமுதிகவினோடு கூட்டணி சேர்ந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலை எதிர் எதிர்கொண்டார். அதற்கு அதற்கும் தக்க ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பை திமுக அரசு சந்தித்தது என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. நாம் இல்லை என்று மறுத்துவிட்டு செல்ல முடியாது. மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையெல்லாம் சந்தித்து ஒரு வெற்றி வீரனாகத்தான் ஒரு எதிரணி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த கட்சியில் உள்ள அவர்களுடைய உட்கட்சி பூசல் அல்லது உட்கட்சி போரின் காரணமாக அவரை வீழ்த்த இந்த தலைமை எடுக்கக்கூடிய முடிவுகளை எல்லாம் குற்றமும் குறையும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மற்ற அணி தலைவர்கள், அந்த அதாவது அதிமுகவினுடைய உட்கட்சி தலைவர்கள் இது போன்று எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை விமர்சிப்பது என்பது மிகப்பெரிய கட்டமைப்பான தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கட்சியை சிதைக்க இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற சதியாகவே தான் பொதுவாக மக்கள் பார்க்கிறார்கள் என்பதே இதனுடைய வெளிப்பாடு. இதில் நாம் என்ன செய்ய போகிறோம் அல்லது நாம் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்று சொன்னால், தொடர்ந்து ஒரு தன்முனைப்பாக தன்னுடைய முடிவே இறுதியானது என்பது போல திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழகத்தை விலைவாசி ஏற்றம், மின்கட்டண உயர்வு, பேருந்து கட்டண உயர்வு, பேருந்துகள் சரியாக இயக்காதது போன்ற பல்வேறு சங்கடங்களை மக்களுக்கு கொடுத்தாலும் கூட அதனை எதிர்க்கக்கூடிய அல்லது அந்த ஆட்சியை வீழ்த்தக்கூடிய ஒரு பெரிய அணியாக இன்று தமிழகத்தில் அவர் அந்த திமுகவிற்கு எதிரணியாக இல்லை என்பதே நிதர்சனம். அந்த நிலையில் எப்படி இதனை சரி செய்வது, இந்த இடைத்தேர்தலை தனக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற முனைப்பின் காரணமாகத்தான் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடுத்திருக்கிறார் என்பது மக்கள் பார்வையாக இருக்கிறது. காரணம், நேரடியாக பாட்டாளி மக்கள் கட்சியினோடு இப்பொழுது கூட்டு வைக்கக்கூடிய நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. அதே நேரம் இப்படி கூட்டணி அமைத்தால் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு சங்கடமான சூழ்நிலையும் அவர்களுக்கு ஏற்படும். இந்த சூழலிலிருந்து விடுபடவே இந்த தேர்தலையை புறக்கணித்து தன்னுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் இந்த நேரத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார். அதாவது நேரடியாக எதிர்க்காமல் தன்னுடைய வியூகத்தை சற்று மாற்றி எதிரணியோடு சேர்ந்து தன்னுடைய ஒட்டுமொத்த எதிரியான திமுகவை வீழ்த்த திரு பழனிசாமி அவர்கள் எடுத்து இருக்கின்ற இந்த வியூகம் மிகப்பெரிய அரசியல் வியூகமாகவே அரசியல் பார்வையாளரால் பார்க்கப்பட்டிருக்கின்றது. இதனை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. அது எப்படி அவர்களுடைய கைகளில் இருக்கிறது என்று சொன்னால், தலைமையினுடைய எண்ணத்தை புரிந்து கொள்பவனே சிறந்த தொண்டனாக கருதப்படுவான். அந்த அந்த புரிதல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு இருக்கிறது என்பது நாம் கடந்த கால வரலாறுகளில் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இதனை வெற்றி பெறுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதற்கு ஊடாக அந்த கட்சியினுடைய முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய தோழி சசிகலா அம்மையார் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை ஜாதி கட்சி, ஜாதி அரசியல் செய்கிறது என்று ஒரு செய்தியை அவர் பதிவிட்டிருக்கிறார். அவருடைய பதிவிற்கு நான் பெரிய விமர்சனம் செய்ய எனக்கு போதிய அவகாசம் இல்லை என்றாலும் கூட அதற்கு அதற்கு விமர்சனம் செய்ய பல தலைவர்கள் இருப்ப இருப்பார்கள். என்றாலும் ஒரு செய்தியை இந்த இந்த தருணத்தில் நான் பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இதே அம்மையார் சசிகலா அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையின் அதிமுக ஆட்சி செய்தபோது ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து முடிய அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு அரசினுடைய முக்கிய துறையான டிஎன்பிஎஸ்சி துறையில் இருந்த அனைத்து உறுப்பினர்களும், அதாவது தேர்வு துறையினுடைய அனைத்து நிலை உறுப்பினர்களும், தலைவரிலிருந்து செயற்குழு உறுப்பினர்கள் வரை அனைத்து நிலை உறுப்பினர்களும் எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என்ற வரலாறு தமிழகத்தினுடைய அரசியல் ஆய்வாளர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் நன்கு அறிவார்கள். இந்த ஒரு செய்தி நீங்கள் சாதிய தலைவரா அல்லது அரசியல் வியூகத்தை சரியாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் தலைவரா என்பதை இந்த ஒரு செய்தி மூலமாக உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. மீண்டும் வேறொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.